என்ன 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 சொல்லுகிறாய்?
சாமி சாமி ஏங்க ஏங்க வர சொன்னீங்களா?
ஏய், வர சொன்னா வர சொன்னீங்களான்னு கேட்கணும்.
ஐயா மகாராஜா வாங்க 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 சாமி, குழி மூடுறேன்
மந்திரி, ஏய், யாருக்குடா குழி மூடுற?
கும்பிடுறேன் சாமி.
கும்பிடுன்னு சொல்லணும்.
ஆமா மகாராஜா.
மந்திரி, இந்த மாமன்னர் சபையில் வருகின்ற போது முதல் கண் வணக்கம் சொல்லுகிறாய்.
ஓய் சரி. ஆமாங்க.
வணக்கமோ தனிக்கழகு, வணக்கமோ வாழ்வு தரும்.
கணக்கழகு. ஆமா, வாழ்வு தரும்.
மந்திரி, அப்படி இருந்தாலும் இது என்ன ஊரு மாநகரம் மந்திரி?
ஓய் சரி, இதுதாங்க நம்ம சோர்த்தண்ட ஊரு.
என்ன ஊரு?
சோர்த்தண்ட ஊரு.
ஏய், என்னடா சொல்ற?
ஆமாங்க, அதான் தாங்க.
கரெக்டா சொல்றான். இந்த ஊரு பேர் என்னடா?
நாம இன்னைக்கு கூத்தாடுறோம்ல, அதே ஊர் தாங்க.
ஆமா. டேய் டேய் டேய், ஏண்டா கூத்தாடுற இல்லையா?
ஓய் ஏங்க
அந்த ஊர் என்ன இருந்தா ஒரு பேர் இருக்கும் இல்லையா?
ஆமாங்க.
இந்த மாநகரத்தின் பேர் என்ன மந்திரி?
ஏங்க இப்ப வேஷம் போட்டு வெளியே வந்தீங்களா இல்லையாங்க?
ஏய்
அதான் வரா
டேய்,
டீ குடிச்சுக்கிறாங்க.
இருக்கட்டும்டா. இந்த ஊரினுடைய பேர் என்ன மந்திரி?
அருமையான ஊரு, அழகான ஊரு.
என்ன ஊரு? என்ன ஊரு?
இந்த ஊரு பேர் சொன்னா தேன் பால் தித்திக்கும்.
அப்படியா மந்திரி?
ஆமாங்க. ஓய்
சொல்றா உன் வாயால.
என்ன ஊருன்னு கேக்குறீங்க? அதே ஊர் தாங்க.
டேய் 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 டேய்,
அண்ணா டீ காரண்ணா.
சொல்றா.
இது என்னப்பா ஊரு? போத்தனூர்.
கோத்தனூர் என்றால் மற்ற நாட்டுக்கு சமமான நாடு.
போத்தனூர். ஆமாங்க,
நாட்டுல அயோத்தின்னு சொல்லலாம்.
சொல்லலாம்.
ஸ்ரீராமர் பிறந்த இடம் கோத்தனூர் சொல்லக்கூடிய இந்த மாநகரத்திலே இன்று இரவு நம்மளுடைய நாடகம் நடைபெறுவது யாருடைய அனுகரகம் மந்திரி?
பிறந்த இடம். ஓய் ஆமா, ஸ்ரீ மாரியம்மன்.
கேட்டுக்க மாட்டியாடா?
பெரிய பெரிய மாரியம்மன்.
ஆ, பெரிய மாரியம்மன்.
டேய், அப்படி இருக்க இந்த கோத்தனூரைய கட்டி காக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம் பெரிய மாரியம்மனுக்கு இந்த ஊரை சேர்ந்த ஆனா பிறந்த அப்பா மார்களும், பெண்ணா பிறந்த தாய்மார்களும், வாலிப நண்பர்களும், இன்ன ஊரு தலைவர் அவர்களும், இன்ன கோயில் தர்மகர்த்தா அவர்களும், கோயில் பூசாரி அவர்களும் எல்லாரும் ஒன்றாக கூடி பெரிய மாரியம்மனுக்கு திருவிழா கொண்டாடி, திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாடி இந்த பெரிய மாரியம்மனுடைய மகிமைக்காகவும் இந்த ஊரு வளர்ச்சிக்காகவும் தெருக்கூத்துன்னு சொல்லக்கூடிய புனித கதையை வச்சிருக்காங்க.
ஓய் சரி, பெரிய மாரியம்மனுக்காக. ஆமா, மாரியம்மனுக்காக. அப்பா மாரிலம், தாய் மாரிலம். சரி, ஆமாங்க. அவர்களும் ஆமா கூடி கொண்டாடி இருக்காங்க. ஆமா, சரி, வைத்திருக்காங்க.
இன்னைக்கு பெரிய மாரியம்மனுடைய மகிமைக்காகவும் இந்த ஊரு வளர்ச்சிக்காகவும் நம் நடத்தக்கூடிய நாடகம் என்னடா?
ஆமாங்க, சரி. அருமையான நாடகம்.
என்ன நாடகம்?
ஸ்ரீ மகா பாரதத்துல ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய அரவான் களபலி.
இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் ஸ்ரீ மகாபாரதம்.
பாரதம்.
ஸ்ரீ மகாபாரதம்னா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
ஆமா,
ஸ்ரீ மகாபாரதத்தை முழுச்சா வாங்கி படிக்கணும்.
ஆமாங்க.
அப்படி படிக்க முடியலன்னா ஒருத்த மகாபாரதம் படிக்கிறாங்கன்னா பக்கத்துல நின்னு முழுசா கேட்கணும்.
சரி, கேட்கணும்.
அப்படி மகாபாரதத்தை படிச்சவங்களுக்கும் மகாபாரதத்தை காதால கேட்டவங்களுக்கும் நம்ம பிறப்புன்னு பிறந்தவங்களுக்கு ஒரு நாள் இறப்பு உண்டு.
சரி, கேட்டவங்களுக்கும் ஆமாங்க மகாராஜா.
நம்ம மாண்டு மடிந்தமானா நம்மளுடைய ஆத்மாவாகப்பட்டது சொர்க்கம்னு சொல்லக்கூடிய நான்காம் பதி தெய்வ பதி போய் சேருமா.
சரி, போய் சேரும்.
அப்பேற்பட்ட ஸ்ரீ மகாபாரதம்.
பாரதம்.
ஸ்ரீ மகாபாரதத்துல ஒரு பாகமா விளங்கி வரக்கூடிய இன்னைக்கு நடத்தக்கூடிய நாடகம் வந்து அரவான் கடபலின்னு சொல்லக்கூடிய நாடகம்.
ஆமா, அரவான் களபலி நாடகம்.
இந்த அரவான் கடபலின்னு சொல்லக்கூடிய நாடகத்திலே முதற்தற்பாராக மன்ன வந்திருக்கிறது.
போய் நீங்களும் வந்தீங்களே,
நான் யாரு?
யாரு?
என்னாட்ட சேர்ந்தவை?
எந்த நாட்டை சேர்ந்தவங்க?
என்னுடைய நாமதேனம் என்ன தெரியுமா?
நீங்க யாருங்க?
மந்திரியாரே, நான் யார் என்பது உனக்கு தெரியுதா என்ன?
ஐயா,
கவனமா கேள் மந்திரி.
அப்படி ஆகட்டும் மகாராஜா.
மந்திரி நாலு மண்ணு மந்திரி நாலு மண்ணே
அப்படி ஐயா மகாராஜா.
கொடி மந்திரி துரிய மண்ணே
ஐயா மகாராஜா.
மந்திரியா, உலகமோ ஐம்பத்தாறு தேசம்.
ஐயா, தேசங்கள் ஐம்பத்தாறு தேசங்கள்.
உலகமோ ஐம்பத்தாறு தேசத்துக்கே நாடு தில்லின்னு சொல்லக்கூடிய அஷ்டாபுரம் தான் தலைநகரம்.
ஓ, அஸ்தினாபுரம்.
ஆமா, தில்லின்னு சொல்லக்கூடிய அஷ்டாபுரத்தை ஆறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி நான்கு வீதியை யாக சக்கரவர்த்தி ஆண்டு வரக்கூடிய நான் தான் வர துரியோதனே.
சரிங்க. ஆ, வீதியை ஆமா துரியோதனனுக்கே துரியோதன மன்னனுக்கே துரியோதன மன்னனுக்கே கூத்து காமாளிக்கே போடாங்க கோயாவுல நாளைக்கு வயசுக்கு வர. ஏய்
மந்திரி, என்னடா பின்னணி மேல ஒரு கோபம்?
ஓய், எங்க மகாராஜா வாடா, டேய், இங்க வாடா. வாடா. ஏண்டா முக்கால ஓலி, ஏண்டா மகாராஜா முன்னாடி ஜே போடுற?
ஏடா ஆ
கோமாளி டொர்ரு ஒலிகவா.
ஓ மகாராஜா ஏன் ஜெயப்பாடுறா கமல் ஏன் டுர்ற?
ஆ டொர்றா.
மகாராஜா காலையில எழுந்த உடனே மாசம் மாசம் சம்பளம்.
ஓய், ஓ, மாசமான சம்பளம்.
ஆமா, மாசம் மாசம் சம்பளம், வீட்டுக்கு அரிசி பருப்பு நல்லது கெட்டதெல்லாம் மகாராஜா செய்வாரு.
சரி. ஆ, அரிசி பருப்பு ஓய் ஆ, ஓ, நான் என்ன தரணும் கேக்குறேன்?
நீ என்ன தருவ? ஆமா,
உள்ள வா, உள்ள வா.
அதுதான் அவருக்கு உனக்கு ஒளிக.
மந்திரியாரே,
ஐயா மகாராஜா,
ஏய், துர துரியோதனுக்கு என்ன ஜே போடுறாங்க, கோமாளிக்குன்னா ஒழுகுன்னு சொல்றாங்க.
ஓய், ஏன் போடுறாங்க? ஆமாங்க.
மந்திரி, நாங்க இன்னைக்கு இருபது பேர் வந்திருக்கிறோம்.
ஓய், இருபத்தி எட்டு பேருங்க.
அப்படி மந்திரி, நாங்க இருபது பேர் இடத்துல ஆடினாலும் ஒரு கூத்து கோமாளி வேணும்.
ஓய், சரி. ஆமாங்க.
இவங்களை வெடிய வெடிய ரயில் குழுங்க சிரிக்க வைக்க நீ கோமாளியாக வளர்ந்திருக்கிறாய்.
ஆ,
இந்த மகாராஜாவுக்கு போடக்கூடிய ஜே மந்திரி ஆகிய உனக்கு நான் பாதி தருகிறேன்.
சரி, அப்படி ஆகட்டும் மகாராஜா.
உனக்கு எனக்கு சரிசம மந்திரி.
ஆ, ரைட்டு.
அப்படி அஷ்டாபுரம் சொல்லக்கூடிய சாமராஜ்யத்தை ஆறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி நான்கு வீதியை
ஆ, சரி. அப்படியே.
ஏங்க சத்தம் போடாதீங்கண்ணா, சத்தம் போடாத, ரெக்கார்ட் ஆகுது. நீங்கள் பேசுகிறது ரெக்கார்ட் ஆகுது.
ஏய் மந்திரியாரே,
ஐயா மகாராஜா,
நான் துரியமன்னனாக இருந்தாலும் என்னை பத்து மாதம் முன்னர் நான் அங்கத்தில் ஈண்டெடுத்த என் தாயார் தெரியுமா?
இருந்துட்டாலும் யாருங்க?
எங்க அம்மா காந்தாரினா, எங்க அம்மா காந்தாரி.
ஓ, உங்க அம்மாவா காட்டியாரி?
என்ன ஏரியே
காட்டியாரி சொல்றேன், காட்டியாரி.
எங்க அம்மா காந்தாரின்னு சொல்ற, நீ காட்டேரின்னு சொல்றியா?
ஓ காந்தாரி.
ஏய், என் தாயோ காந்தாரி, என் தந்தையோ இந்த ஜெகமெல்லாம் போற்ற மாவீரன், என் தந்தையோ திருநாட்டிய மன்னன்.
ஓய் காந்தாரி. ஓ யாருங்க? ஓ திருநாட்டிய மன்னன்.
எங்க அப்பா யாரு?
திருநாட்டிய மன்னன்.
திருநாட்டிய மன்னன்.
ஏங்க மகாராஜா, காந்தாரி அம்மாவுக்கும் திருநாட்டிய அம்மா மகாராஜனுக்கு யார் யார் எத்தனை பேர் பிறந்தீங்க?
எங்க அம்மா காந்தாரி. காந்தாரி அம்மனுக்கும் மந்திரியாரே, என் தாய் வயிற்றுல நாங்க எத்தனை பேர் பிறந்தோம்?
ஓய் நீங்க நொண்டியா பிறந்தீங்களா?
என்னது நொண்டியாவா?
யாரு ஒண்டி ஒருவரா பிறந்தீங்களா? யார் யாரு பிறந்தீங்கன்னு கேட்டேன் சாமி.
மந்திரி, என் தாய் வயிற்றுல நாங்க எத்தனை பேர் பிறந்தோம் தெரியுமா?
ஓய் எத்தனை பேருங்க?
இதோ சொல்லுகிறேன்.
ஆ
தம்பி நூறு பேரு.
அப்படி அப்படி
தம்பி நூறு பேரு.
யார் யார் யாரு மகாராஜா? போடுங்க அப்படி.
தம்பி தங்கி தாரியார்.
அப்படி
ஏய் மந்திரியாரே,
ஐயா மகாராஜா,
என் தாய் வயிற்றுல பிறந்த ஆண் பிள்ளைகளோ இந்த துரியன் முதல் என் தம்பி விகடன் கதை நாங்க கௌரவ மன்னர்கள் ஆண் பிள்ளைகளோ சரியாக நூறு பேருனா நூறு பேரு மன்னர்கள்.
யாருங்க? ஓய் ஆ ஓ சரியாக நூறு பேரு.
ஆமா,
அதே சாமி உங்களுக்கு ரொம்ப பெருசு.
என்னடா?
ஆனா குடும்பம் குடும்பம்டா, குடும்பம் பெருசு.
ஆமா, என் தாய் வயிற்றிலே மந்திரி ஆண் பிள்ளைகளோ நாங்க நூறு பேர் பிறந்தோம்.
சரிங்க. ஆ ஐயா, ஓ நூறு பேரு.
ஆமா, அப்படி நூறு பேர்த்துக்கும் அருந்தல முதல்வி அழகு செல்வி கடைசியா தூசினால் உருவான என் தங்க நூறு பேர்த்துக்கு ஒரே தங்கை துர்ச்சடைனா ஒரே தங்கை.
சரி. ஆ செல்வி ஆ ஓ ஒரே ஒரு பொண்ணு, ஒரு தங்கச்சி.
ஆமா, ஒரு தங்கச்சிடா.
சரிங்க மகாராஜா.
அப்படி நாங்க கௌரவர்கள் நூறு பேர் திருநாட்டிற்கு பிறந்த மன்னராக இருந்தாலும்
ஆ இருந்துட்டாலும் ஓய்,
என் தங்க தங்கையாகிய துர்ச்சனை என் நாட்டு மன்னனுக்கு கொடுத்திருக்கிறேன்.
எந்த நாடுங்க?
சிந்து தேசத்தை ஆண்டு வரக்கூடிய ஜெயந்தவ மகாராஜனுக்கு தங்கச்சி கொடுத்திருக்கிறேன்.
ஆண்டு வரக்கூடிய ஓ ஜெயந்த மகாராஜனுக்கு.
ஆமா, சிந்து தேசத்துக்கு மந்திரி.
சரிங்க மகாராஜா. சரி. ஓய், ஆ
அப்படி என் சித்தப்பா யார் தெரியுமா?
யாரு?
பாண்டு மகாராஜன், விதுர மகாராஜன்.
ஓ, பாண்டு மகாராஜன், விதுர மகாராஜன்.
பாண்டு விதுரன் சொல்லக்கூடிய ரெண்டு பேர் எனக்கு சித்தப்பா.
சரிங்க ஐயா மகாராஜா.
மந்திரி, மூணாவது சித்தப்பா விதுர மகாராஜருக்கு பெண்டு பிள்ளை கிடையாது.
ஓஹோ,
எனக்கு நாடுராஜ்யம் வேண்டாம்னு சொல்லிட்டார்.
சரி.
ஆனா என் ரெண்டாவது சித்தப்பாவாகிய யாரு?
ஆ யாரு?
பாண்டு மகாராஜன்.
சரி.
பாண்டுராஜனுக்கு குந்தி மந்திரன் ரெண்டு பெண்ணை திருமணம் செய்தார்கள்.
ஆ ஓ, இரண்டு பெண்ணு.
ஆமா, குந்தி வயிற்றிலே தர்மர் வீமன் அர்ஜுனன், மந்திராதேவி வயிற்றில நகுலன் சகாதேவன், இப்படி அஞ்சு பேர் பிறந்தார்கள் எனக்கு எதிரிங்க.
சரி மகாராஜா. ஆ ஓஹோ, ஆ ஓ, ஐந்து பேரு.
ஆமா, பாடசாலையிலே நாங்க பாடம் படித்து வரும்போது வந்து விளையாடுகின்ற போது பாடசாலையில பகை ஏற்பட்டு பஞ்ச பணாதி பசங்களை பாண்டவர்களை சூதுனால் பகடையாடி சொந்த நாட்டை நான் பறித்தேன்.
சரிங்க மகாராஜா. ஆ சரி. ஓ, பகை ஏற்பட்டு விட்டது. என்ன பண்ணீங்க? நான் பறித்தீங்க.
கையால் பகடையாடி நாடு ராஜ்யம் அவருமை செங்கோல் உப்பு சட்டி வரையோடு வண்டு மன்னர் அனைத்தையும் பறித்துக் கொண்டு காட்டு கோட்டிருக்கின்றா பஞ்ச பாண்டவர்களை.
சரி. ஓ, வனத்துக்கு.
ஆமா, எத்தனை ஆண்டு வனம்?
சரிங்க. எத்தனை ஆண்டு?
பன்னெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஞ்சாவது வாசம்.
சரி. அஞ்சாவது வாசம்.
கானகத்துல பன்னெண்டு ஆண்டு காடு வனம்னு சொன்னனே, அடுப்பு மூட்டி சாதம் நோக்கி சாப்பிடக்கூடாது.
ஆ ஓ, சாட்டால்.
இந்த துரியனுடைய ராஜ கட்டளை, உண்ணுவதோ கண்டமல காய்கனிகள், அருந்தவதோ சொனநீர், உறங்குவதோ வட்டப்பாறை, உடுத்துவதோ மூங்கிலான வரம்பு தலைக்காணி வாய்க்கால் பஞ்சு மத்தையாக கண்டவனுக்கு பிறந்த பாண்டவர் காலங்களுக்கு சொல்லி கானக ஓட்டி வச்சேன்.
சரிங்க. ஆ ஆ சரி. மூங்கிலாடை, பஞ்சுமெத்தை. சரி. ஓஹோ,
ஒரு ஆண்டு அஞ்சாவது வாசம்னு சொன்னேன்.
ஆ
அஞ்சாவது வாசத்திலே பாண்டவர் இருக்கிறான்னு சொல்லி தெரிய வந்தால் இன்னும் பன்னிரண்டு கானகம் ஓட்டுவேன் அப்படின்னு பாண்டவரை கானக ஓட்டி வச்சேன்.
சரிங்க மகாராஜா. ஆ
பாண்டவர் கானகத்துல செத்தார்களா?
உழைப்பாருங்களா தெரியல.
ஒருத்த கூட சாகவில்லை.
ஆ
பன்னெண்டு ஆண்டு வனத்தை முடித்தார்கள்.
சரி.
ஓராண்டு அஞ்சாவது வாசம் தொலைத்தார்கள்.
ஆ
முறைப்படி நாட்டை கேட்க யார் முதல் தூதாக வந்தார்?
யாரு?
உலகமா மாமுனிவனை தூதாக அனுப்பினார்கள்.
ஓய், சரிங்க.
உபலாயத்தில் வந்து பாண்டவர் இருந்து உலகமா மாமுனிவனை தூதாக அனுப்பி வச்சார் பாண்டவர்கள்.
ஆ சரிங்க மகாராஜா.
நாட்டை தான் கொடுப்பனா?
ஆ
காடு சென்ற பாண்டவருக்கு காடே நாடாகி விட்டது.
நாடாகி விட்டது.
பச்சை மண் எடுத்து பல்லுலக்க மண்ணு கிடையாது.
மண் இல்ல.
கிட்டவட்டமாக நாடு இல்லைன்னு சொல்லி உலகமா மாமுனிவரத்துல சொன்னேன்.
சரிங்க.
ரெண்டாம் தூது யாரு?
யாரு?
அள்ளிக்காட்டிலைக்கு பிறந்த வர்ண புளியந்திரன் தூதாக வந்தார்.
நாடு கொடுத்தீங்களா இல்லையா?
ஏதோ புள்ள பாசத்துல நாடு கொடுப்பா துரியோதனு சொல்லி நாட்டை கொடுப்பனா?
சரி. கொடுத்தீங்களா இல்லைங்க?
ஏண்டா நீ உங்க அப்பனுக்கு தானே நீ பிறந்த, உப்ப உங்க அப்பா இடத்துல நாடு கேட்கணும், எனக்கா நீ பிறந்த?
ஓய், பிறந்த. ஆமா. சரி.
உங்க அப்பாவுக்கு எனக்கு மேல பார்க்க முடியல, போடா வந்த வழியான்னு சொல்லி திருப்பி அனுப்பிடு.
ஆமாங்க. சரி, பிறகு?
புளியாந்திரத்திலே நாடு இல்லைன்னு சொன்னேன்.
சரிங்க.
மூன்றாம் தூது யார் தெரியுமா?
யாரு?
நேற்று தினத்திலே ஆடு மாடுகளை மேய்த்து மாமியால பெண்ணாட்ட கண்ணை பால்வெண்ணைய திருடி மத்தால இடம்பெருங்கி வீட்டுல மத்தில் அடிபட்ட கண்ணை மாமியால பெண்ணாண்டவை கண்ணனே சமாதான தூதாக கால்நடையாக அஸ்தினாபுரம் நடந்து வந்து நாட்டை கேட்டான் பாண்டவருக்கு.
ஆ கண்ணன். கண்ணன். சரி. ஏங்க ஆ நாடு நாடு கொடுத்தீங்களா இல்லையா மகாராஜா?
கொடுப்பனா நானு?
கொடுத்தீங்களா இல்லையா? ஓய்,
என் உயிருள்ள ஒரு பாண்டவருக்கு நாடு கிடையாது.
நாடு இல்ல.
அப்போ கண்ணனாக வந்து, ஆனால் துரியோதனா, இந்த அஷ்டா நாடு இல்லை நாடு இல்லைன்னு சொல்லுகிறாய் பாண்டவருக்கு.
சரி. ஆ ஆ ஆமா.
உன்னுடைய கட்டளையின்படி பன்னெண்டு ஆண்டு வளர்த்து முடிச்சிட்டாங்க.
சரி.
ஒரு ஆண்டு அஜாதவாதம் தொலைந்தது.
ஆ
ஒபலாயப்படத்துல இருக்காங்க பாண்டவர்கள்.
சரிங்க.
பாண்டவருக்கு நாடு கொடுன்னு கேட்டான்.
ஆ ஓய்,
அடியே கண்ணா, காடு சென்ற பாண்டவருக்கு நாடு கிடையாதுன்னு நான் சொன்னேன்.
நாடு இல்ல. சரிங்க.
அப்படி சொல்லுகின்ற போது இதற்கு முடிவு என்னன்னு கேட்டான்.
ஆ என்ன?
கட்சி முறையில் தான் நாடு.
ஓ, கத்தி முனையில.
ஆமா, நாங்க கௌரவர்கள் நூறு பேரு, எனக்கு பதினாறாயிரம் குரோணி ஜானை.
சரிங்க. நூறு பேரு. சரி.
பாண்டவரோ அஞ்சு பேரு, ஏழரை கோடி குரோணி ஜானை.
ஆ சரி. சேனைகள்.
பாண்டவர் நாங்களும் போர் புரிகிறோம்.
ஆ
வெற்றி பெற்றவங்களுக்கு நாடு, தோற்று மடிந்தவங்களுக்கு சுடுகாடுன்னு சொன்னேன்.
நாடு. ஓ, சுடுகாடு.
ஆமா.
சரிங்க மகாராஜா.
அப்போ கண்ணை சமாதானத்துக்கு தான் வந்து கேட்கிறேன், நீ சண்டையில சண்டையில முடிவு செய்கிறாய் இது.
சரி. ஆமா.
ஆனா பத்து நாள் சண்டை வச்சுக்கலாமான்னு கேட்டான்.
ஆ சரி.
பத்து நாள் பாரதம் வச்சுக்கலாமான்னு கேட்டான்.
ஆ
ஏன் எதிரியை கொண்ட எட்டே நாள் போதும்னா கண்ணா.
ஓ, எட்டு நாள்.
காடு சென்ற பாண்டவர் உண்ண உணவு இல்லாம உணங்கி போயிருப்பானுங்க, எட்டே நாள் போதும்னு நான் சொன்னேன்.
ஆமா. ஓ, எட்டு நாள்.
ஆமா.
சரிங்க மகாராஜா.
அப்ப கண்ணன் சொன்னா, நான் சொன்னது பத்து, நீ சொன்னது எட்டு, பத்து எட்டு சேர்த்தினால் பதினெட்டு நாள் சண்டை.
ஆ பத்து பதினெட்டு பதினெட்டுங்க. சண்டை எங்க?
எங்க குறி சொல்லக்கூடிய எட்டு லட்சத்து எண்பத்தி நூறாயிரம் சரணி மேற்கொண்ட குருச்சத்திர வீடு பூமியில எங்களுடைய நாட்டுல சண்டை வச்சுக்கலாம்னு சொல்லி நான் குறித்து விட்டு சண்டை விட்டான்.
சரி. ஆ சரி. சண்டைக்கு நாள் முடிஞ்சிருக்கு.
ஆமா மந்திரி, சண்டைக்கு நான் தயாராகி விட்டேன்.
அப்படி இருந்தாலும் ஆ
வெடிந்தால் பாண்டவர்களுக்கு சண்டை தான் மந்திரி.
சரிங்க.
அதனால நடக்க போற சண்டையில பாண்டவர் ஜெயிப்பார்களோ நான் ஜெயிப்படா எனக்கு தெரியல.
ஓய், சண்டையில ஆ தெரியல. அதனால ஓய்,
அதனால என் தேவி ஆகிய பான்மதியா புறத்துல இருக்கிறார். ஓடி ஓடி சென்று கூட்டி வா.
சரிங்க மகாராஜா. ஆ
அவள் இடத்துல ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு என் மாமாவாகி சகுனியை பார்க்கணும், என் தம்பி மரணம் நாங்க சேர்ந்து எப்படியாவது இந்த சண்டையில நான் வெற்றி பெறணும்.
ஆ அப்படி ஆகட்டும். ஆ சரிங்க மகாராஜா.
அதுக்குண்டான ஆலோசனை செய்யணும் மந்திரி. என் தேவியை பான்மதியை கூட்டிட்டு வா.
சரிங்க மகாராஜா. அப்படி ஆகட்டுங்க.
ஆ.